AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். குரோதி வருடத்தின் கடைசி மாதமான மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் தொடங்க இருக்குது. இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்க போகுது, பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பங்குனி மாதத்துல எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். மாதங்கள்லயே அற்புதமான மாதமா பங்குனி மாதம் குறிப்பிடப்படுது. சூரிய பகவான் வந்து தனது குருநாதர் பிரகஸ்பதியாகிய குருவாகிய மீனத்தில் அமர்ந்து இதுவரைக்கும் தன் கற்ற பாடங்களை எல்லாம் தனது குருநாதனிடம் சொல்லி மதிப்பெண் பெற்று தேர்விலே தேர்ச்சி அடையக்கூடிய மாதம்தான் இந்த பங்குனி மாதம். அதனால்தான் பரவலா தேர்வு நடைபெறும் மாதமா இயற்கையாகவே இந்த பங்குனி மாதம் அமைஞ்சிருக்குது. இதுவரைக்கும் சம்பாதித்த சம்பாத்தியம், அதற்குண்டான வருமான வரி, செலவுகள், சேமிப்பு அப்படின்னு கணக்கு பார்க்கக்கூடிய மாதமாகவும் இந்த பங்குனி மாதம் இருக்குது. பன்னெண்டாவது மாதமாகிய பங்குனி மாதத்துல கடைசி நட்சத்திரமா வரக்கூடிய பங்குனி உத்திர பெருவிழா இந்த மாதத்துல வெகு விமர்சையா கொண்டாடப்படுது. அதுவும் இந்த பங்குனி மாதத்துல ராமநவமியும் நம்ம கொண்டாடுறோம். இந்த பங்குனி மாதத்தை வழிபாட்டு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பங்குனி மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னா, குரு வந்து ரிஷப ராசியில சஞ்சரிக்கிறாரு, சூரியன் வந்து மீன ராசியில ராகுவோடு சேர்ந்திருக்கிறாரு, சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே வக்ரம் பெற்று மீன ராசியில தான் சஞ்சரிக்கிறாரு. பங்குனி மாதம் நாலாம் தேதியிலிருந்து பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் புதன் வந்து வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. பங்குனி மாதம் ஒன்னாம் தேதி முதல் பங்குனி மாதம் மூணாம் தேதி வரைக்கும் மீன ராசியில புதன் வந்து நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அதன் பிறகு பார்த்தோம்னா பங்குனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி கடகராசியில உள்ள செவ்வாய் வந்து நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் பங்குனி மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் மீன ராசியில அதிசாரமா புதன் வந்து நீச்சம் பெற்று சஞ்சரிக்க போறாரு. ராகு வந்து மீனத்திலையும் கேது வந்து கன்னியிலையும். பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி திருக்கணிதப்படி கும்பராசியில இருக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. இப்படிப்பட்ட கிரக நிலைகளோடு தான் இந்த பங்குனி மாதம் பிறக்குது. யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் இந்த மீன ராசிக்காரர்கள். உங்களுக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். மாத தொடக்கத்துல சகாயஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. சுக்கிரனுடைய வீட்டுல உங்க ராசிநாதன் குரு பரிவர்த்தனை யோகம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அப்ப யோகங்கள்லயே சிறப்பான யோகம் பரிவர்த்தனை யோகம் அப்படின்னாலும் உங்க ராசிக்கு அஷ்டமாதிபதியாகவும் சுக்கிரன் இருக்கிறாரு. அப்ப ஏற்றமும் இறக்கமும் கலந்த கலவை தான் மீன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு அதிபதியா விளங்கக்கூடியவர் குரு. அவருக்குடைய பகை கிரகமான சுக்கிரன் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்கிறாரு. அப்ப இருவருக்குள்ளேயும் பரிவர்த்தனை யோகம் பெறுவதால ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறத சந்திப்பீங்க. கொடுக்கல் வாங்கல்ல ஏமாற்றம் ஏற்படலாம். தொழிலில் குறுக்கீடு இருக்கும். மற்றவர்களை நம்பி எந்த பொறுப்புகளையும் ஒப்படைக்க வேண்டாம். இழப்புகளை சந்திக்க வேண்டிய மாதம் இந்த பங்குனி மாதத்துல.
எதையுமே திட்டமிட்டு செய்ய முடியாது. உடன்பிறப்புகள்லாம் உங்களை விட்டு விலகுவாங்க. புதிய வழக்குகளால் மனம் சோர்வடையும். எவ்வளவுதான் நீங்கள் கவனத்தோடு செயல்பட்டாலும் எதிர்பார்த்ததில் நல்ல ஆதாயம் அப்படிங்கிறது கிடைக்காது. மாதத்தின் தொடக்கத்தில் புதன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாங்க. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கும் நாலாம் இடத்துக்கும் அதிபதியான புதன் நீச்சம் பெறுவது நல்லது தான். அந்த அடிப்படையில் பொருளாதாரத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனை குறையும். புதிய முயற்சிகளில் வெற்றி உண்டு. திருமணத்துக்காக வரன் தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த வரன் கிடைக்கும். உறவினர்களோடு இருந்துட்டு வந்த பகை மாறும். வீடு இடம் வாங்குவதை பற்றிலாம் முயற்சி செய்வீங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி மீன ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே வக்ரம் பெற்றதான் சஞ்சரிக்க போறாரு. அசுரகுருவான சுக்கிரன் உங்க ராசிக்கு அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறாரு. வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்குவீங்க. இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய அடகு வைத்த நகைகளை மீட்டு வருவீங்க. கடனை அடைச்சி முடிப்பீங்க. சுப செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல இருந்துட்டு வந்த பிரச்சனை குறையும். தொழிலில் புதிய கூட்டாளிகள் வந்து சேருவாங்க. குடும்பத்தோட ஆன்மீக பயணம் சென்று வருவீங்க. உங்கள் ராசிநாதன் குரு பகவான் மூன்றாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறாரு. அப்போ உங்கள் ராசிநாதனோடு ஐந்து கிரகங்களோட சேர்க்கைங்கிறது இருக்குது. ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கடன், நோய், எதிர்ப்பு, பகையை குறிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. அப்ப சூரியன் உங்க ராசியிலேயே இருக்கிறாரு. எட்டுக்குரியவர் அஷ்டமாதிபதி, வலி, வேதனை, துன்பம், துயரம், துக்கம் இதெல்லாத்தையும் தரக்கூடியவர். எட்டாம் அதிபதி உங்க ராசியிலேயே உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப ஆறு எட்டுக்கு அதிபதி உங்க ராசியிலேயே இருக்கிறதாலையும் ராகுவோட சேர்ந்து இருக்கிறதாலையும் உங்களுடைய சிந்தனையில தடுமாற்றம்ங்கிறது வரும். கோபம், பகை, எதிர்ப்பு இதெல்லாமே வரும். இந்த மாதத்துல எதை எடுத்தாலும் எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு முடிவு செய்ய வேண்டாம். எந்த ஒரு புதிய விஷயமா இருந்தாலும் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செய்யணும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது. சனி பகவானுடைய பெயர்ச்சி பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி நடக்க இருக்குது. விரய சனியா சனி உங்க ராசிக்கு விரயத்தை கொடுக்கக்கூடியவர். சனி உங்க ராசியிலே இருக்கும் பொழுது அவரோட பாவ கிரக ராகுவும் சேர்ந்திருக்கிறார். அப்ப இரு கிரகங்களுடைய தொடர்பு ஆறு எட்டு கிரகங்களை பாதிக்கும். அப்படின்னா ஆறாம் இடத்துல கடன், நோய், பகை இதெல்லாமே இருக்குது. அப்ப இது எல்லாமே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். சந்திரன் வந்து மனதுக்காரகன், மனதை மறைக்கக்கூடிய நிகழ்வு இருக்கு. அப்ப இருட்டு கிரகமான சனி பகவான் சந்திரனை மறைக்கும் பொழுது உங்களுக்கு வந்து சோம்பேறித்தனம் அதிகரிக்கும், நெகட்டிவ் எண்ணங்கள் தோன்றும். எந்த ஒரு முடிவையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு எடுக்க வைக்கும். யோசிச்சு எடுக்க முடியாது. அப்படியே ஆமா எடுத்துட்டு போவோம் அப்படின்ட்டு எடுத்துருவீங்க. அப்ப அதனால பல பிரச்சனைகள் அப்படிங்கிறது மீனராசிக்காரர்களுக்கு வரலாம். எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் அவசரப்படாமல் எடுங்க. இந்த மாதம் முழுவதுமே பொறுமை அப்படிங்கிறது அவசியம் தேவை.
பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனம் இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ளெல்லாம் கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும் இந்த மாதம் முழுவதுமே மீனராசிக்கு. பங்குனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரை மிதுன ராசியில செவ்வாய் வந்து சஞ்சரிக்கிறாரு. அதன் பிறகு கடகத்துக்கு போறாரு. ரெண்டாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியானவர் செவ்வாய். ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தை குறைக்கும். அந்த இடத்துல செவ்வாய் வரும் பொழுது குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். வருமானம் இல்லை அப்படி வருமானம் இல்லை அப்படின்னாலும் செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஒருவர் மாற்றி ஒருவருக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வரலாம். வாங்கிய இடத்தாலும் வித்த இடத்தாலும் பிரச்சனை வரும். நீங்க எந்த அளவு முன்னேற்றம் இருக்கோ அந்த அளவு பின்தங்கியும் இருக்கக்கூடிய காலகட்டம். ஒரு அடி எடுத்து வச்சிங்க அப்படின்னா பத்தடி கீழே செருக்கக்கூடிய காலம். எந்த விஷயமா இருந்தாலும் திட்டமிட்டு செய்ய முடியாத சூழ்நிலை மீனராசிக்காரர்களுக்கு வரும். இந்த மாதம் முழுவதுமே அனுமன் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். பங்குனி மாதத்துல உங்க ராசிக்கு சூரியன் இருக்கிறாரு. அதே போல அடுத்த ரெண்டரை வருடங்களுக்கு உங்க ராசிக்குள்ள சனி பகவான் இருக்கிறாரு. அப்ப ஆரோக்கியத்துல எச்சரிக்கையா இருக்கணும். தினந்தோறும் உடற்பயிற்சி செய்யுங்க. வண்டி வாகனங்கள்ல செல்லும் பொழுதும் ஆரோக்கியம், கால் பாதம், முட்டி வலி, தூக்கமின்மை, கோபம் இது எல்லாமே அதிகமாக வரும் உங்களுக்கு. புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது கைகூடும் இந்த மாதத்தில். தொழிலில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்தாலும் ரொம்ப எச்சரிக்கையோடும் கடினமான உழைப்பும் உங்களுக்கு இருக்கும். உட்காரத்துக்கு கூட இடம் இல்லாமல் ஓடி ஓடி உழைக்க வேண்டிய சூழ்நிலை மீனராசிக்காரர்களுக்கு உண்டு இந்த மாதத்தில். மிகப்பெரிய பதவிக்கெல்லாம் செல்வதற்கு கடுமையான உழைப்பை போடணும். நீங்கள் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல அப்படின்னாலும் தெரியாத தொழில் உங்களுக்கு கை கொடுத்து உதவும். இந்த மாதத்தில் நண்பர்கள் உறவினர்கள்லாம் உங்களுக்கு புதிய பொறுப்புகளை கொடுப்பாங்க. அவர்களிடத்துல பணிவோடு நடந்துக்குங்க. பணிவு இல்லை அப்படின்னா மீனத்துக்கு ஏழரை சனி ஜென்ம சனியில அனைவரும் விரோதியாகி இருப்பாங்க. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத குழப்பங்கள்லாம் ஏற்படும். அதனை நீக்கிட்டீங்க அப்படின்னா அனுகூலமும் சந்தோஷமும் உண்டு. மிகப்பெரிய ஏற்றம் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கு தெய்வ வழிபாடு உங்களுக்கு வந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். உடல் நலத்துல அதிக கவனத்தை எடுத்துக்கணும். இந்த பங்குனி மாதம் முழுவதுமே மீனராசிக்காரர்கள்லாம் எதிரிகள் விஷயத்துல இருந்துட்டு வந்த படபடப்பு நீங்கிறதுக்கு கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. உத்திராட நட்சத்திரத்துல சனி பகவான் அப்படிங்கிறவர் இருக்கிறார். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா நடந்துக்கணும் எல்லா விஷயத்திலையும். ஜென்ம சனி நல்ல பலன்களையும் சந்தோஷத்தையும் கொடுக்கறதுக்கு கடுமையான உழைப்பு அப்படிங்கிறது மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இருக்கணும். உழைப்பு எந்த அளவு இருக்கோ அந்த அளவு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே சூரிய பகவான் வழிபாடு உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றத்தை கொடுக்கும். மாணவர்கள்லாம் படிப்புல அதிக முயற்சியை போடணும், அதிக கவனத்தை செலுத்தணும். பெண்களுக்கெல்லாம் சுப செய்திகள் அப்படிங்கிறது கிடைக்கும் இந்த மாதத்துல. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கோ இல்ல வயதானவர்களுக்கோ உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க. இந்த பங்குனி மாதம் மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய மாதமா இருக்கும்.